Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் உயிர்க்கோள காப்பகங்கள் quiz தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் கோயம்புத்தூர் மாவட்டம். கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவில் எத்தனை உயிர்க்கோள காப்பகங்கள் உள்ளன? விடை 18. மானாஸ் உயிர்க்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? விடை அசாம். நீலகிரி உயிர்க்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம்? விடை தமிழ்நாடு. கஞ்சன்ஜங்கா உயிர்க்கோள காப்பகம் எந்த மாநிலத்தில் உள்ளது? விடை சிக்கிம். பன்னா உயிர்க்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? விடை மத்திய பிரதேசம். அகத்தியமலை உயிர்க்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? விடை கேரளா. சிம்லிபால் உயிர்க்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம்? விடை ஒடிசா. சுந்தரவனம் உயிர்க்கோள காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை மேற்கு வங்கம். மன்னார் வளைகுடா உயிர்க்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? விடை தமிழ்நாடு. திப்ரு செய்கோவா உயிர்க்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம்? விடை அசாம். நந்தாதேவி உயிர்க்கோள காப்பகம் எந்த மாநிலத்தில் உள்ளது? விடை உத்தரகாண்ட். பச்மாரி உயிர்க்கோள காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது?
விடை மத்திய பிரதேசம். நாக்ரெக் உயிர்க்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? விடை மேகாலயா. அச்சன்மர் அமர்கண்டாக் உயிர்க்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம்? விடை மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர். திஹேங் திபங் உயிர்க்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? விடை அருணாச்சல பிரதேசம். மன்னார் வளைகுடா உயிர்க்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? விடை தமிழ்நாடு. பெரிய நிக்கோபார் உயிர்க்கோள காப்பகம் எந்த மாநிலத்தில்? விடை அந்தமான் நிக்கோபார் தீவுகள். கட்ச் உயிர்க்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம் எது? விடை குஜராத். குளிர் பாலைவனம் உயிர்க்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? விடை இமாச்சல பிரதேசம். இந்தியாவின் முதல் உயிர்க்கோள காப்பகம் எது? விடை நீலகிரி உயிர்க்கோள காப்பகம். தமிழ்நாட்டில் உள்ள உயிர்க்கோள காப்பகங்கள் எண்ணிக்கை? விடை 3. நண்பர்களுக்கான கேள்வி, வடுவூர் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.